ஐபிஎல்ல மட்டும் நாங்க கடப்பார டீம் இல்லம்மா, ஸ்மார்ட்ல கூட நாங்க கடப்பார டீம் தான். இப்படி வந்து மும்பை கெத்தா சொல்ற மாதிரி தான் சையத் முஸ்தக் அலி ட்ரோஃபியை வின் பண்ணிருக்காங்கங்க. இன்னைக்கு ஃபைனல்ல மத்திய பிரதேசும் மும்பை விளையாண்டாங்க. மத்திய பிரதேஷ் வந்து நூத்தி எழுபத்தி நாலு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ரன் வர்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா ராஜத் பட்டிதார் தாங்க. ஏன்னா மற்ற பேட்ஸ்மேன்ஸ்லாம் கொஞ்சம் சொதப்புனாலும் நான் ஒன்னா ஆர்மியா விளையாடுவேன்னு ஆறு சிக்ஸ் ஆறு ஃபோர்னு நாற்பது பாலுக்கு எண்பத்தோரு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. ஆனா என்னதான் இவர் அடிச்சாலும் மும்பையை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் எப்படி பார்ப்பாங்க, இதெல்லாம் எங்களுக்கு சப்ப மேட்ரு சால்ட் வாட்டருமா, ஈஸியா இதை சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்னு பதினெட்டாவது ஓவர்ல இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சை வின் பண்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரஹானே ஒரு சின்ன ஸ்டார்ட்டை வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் அதிரடியா விளையாண்டாரு. அவரே மேட்சை முடிச்சிருவாருன்னு நினைக்கும் போது அவர் ஒரு கட்டத்துல அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்த செஜ்ஜு சூரியகுமார் யாதவ் இல்லைன்னா என்னப்பா நான் இருக்கேன் அப்படின்னு சிக்ஸர்களை பறக்க விட்டு ஈஸியா இந்த மேட்சை வின் பண்ண வச்சுட்டாருங்க.